Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம வளர்பிறை பஞ்சமி வாழ்வில் வளம் சேர்க்கும் varahi manthiram. பஞ்சமி அன்று இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள், வாழ்க்கை மாறும் வாராகியால் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி இந்த விநாயகர் சதுர்த்தி முடிந்த மறுநாள் வந்து வருகின்றது. இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த varahi manthiram நிச்சயம் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கும், சகல சௌபாக்கியங்களையும் உங்கள் வாழ்க்கையில அள்ளி கொடுக்கும் வாராகியின் அருளால். வாராகி தேவி உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் வாரி வழங்குவாள். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லும் பொழுது இருபத்தி ஒரு முறை சொன்னாலே போதும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த வாராகி வழிபாடு பஞ்சமிக்கு எப்படி செய்கிறது, எந்த நேரத்தில் செய்கிறது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேய்பிறை பஞ்சமி அன்று நம்ம கஷ்டமெல்லாம் தேய்ந்து போகவும் கவலைகள்லாம் பறந்து போகவும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் வளர்பிறை பஞ்சமி அன்று உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வளங்களையும் செல்வங்களையும் சேருவதற்கு, அந்த மகிழ்ச்சி பெருகுவதற்கு, நம்ம வீட்டில் என்னெல்லாம் வளர்ந்து பெருகணும் அப்படின்னு வாராகியை வழிபடக்கூடிய நாள் தான் இந்த வளர்பிறை பஞ்சமி. இந்த ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி எப்பொழுது வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அந்த விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை பிற்பகல் சதுர்த்தி திதி முடிந்ததும் இந்த பஞ்சமி திதி வந்து ஆரம்பிக்கின்றது. மூன்று ஐம்பத்தி மூன்றுக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை மாலை அஞ்சு நாற்பத்தி ஒன்னோடு இந்த பஞ்சமி திதி வந்து முடிவடைகின்றது. அப்போ நீங்கள் பூஜை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி மாலை மூன்று ஐம்பத்தி மூணு ஆரம்பிக்குது இல்லையா, அந்த பஞ்சமி விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதும் அந்த நாளில் நீங்கள் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் தாராளமாக வா வாராகி பூஜையை வந்து செய்யலாம். அந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை. மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலையில் நீங்கள் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு மட்டும்தான் செய்ய முடியும். அந்த வியாழக்கிழமை மாலை அஞ்சு நாற்பத்தி ஒன்னோடு பஞ்சமி திதி முடிகிறதுனால நீங்கள் அஞ்சு மணி வரைக்கும் கூட இந்த வாராகி வழிபாடு வந்து செய்யலாம். வாராகி வழிபாடு அப்படின்னாலே இரவு பூஜை தான் மிகவும் உகந்தது. அதனால தான் நம்ம வந்து இரவு வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே செய்கிறது நல்லது, காலையில் பிரம்ம முகூர்த்த அந்த வழிபாடு செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கிறங்க. முதல் நாள் இருபத்தி ஏழாம் தேதி மாலை வந்து செஞ்சாலும் நல்லது தான். அதே போல் அந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த இருபத்தெட்டாம் தேதி செய்கிறதும் நல்லது தான். முதல்ல உங்கள் வீட்டில் வாராகி பூஜை சிலை இருந்துச்சுன்னா அதை எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வாராகியை வந்து அலங்காரம் செய்யுங்கள். வாராகிக்கு பிடித்த அந்த சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து வழிபாடை வந்து தொடங்கலாம். பஞ்ச தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். பஞ்ச தீபம் அப்படின்றது இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம வாராகிக்கு ஏற்றி வழிபடும் பொழுது நம்ம என்ன வரம் கேட்கின்றோமோ அதை வந்து மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து வாராகி அன்னை உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். அதனால தான் இந்த பஞ்ச தீபம் வந்து ஏற்றுவது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அது குத்து விளக்காக இருந்தாலும் சரி, ஐந்து அகல் விளக்காக இருந்தாலும் சரி.
இப்போ ஃபோட்டோ சிலை இல்லாதவங்க என்ன செய்கிறது அப்படின்னா, ஒரு அகல் விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வச்சு அதில் வந்து இரண்டு விரலி மஞ்சளை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வாராகியை வந்து அழைத்தாலே போதும், அந்த தீப சுடரில் வந்து வாராகி அன்னை அமர்ந்து விடுவாள். இந்த மாதிரி வாராகிக்கு பிடித்த நெய்வேத்தியம் அது வந்து உங்களுக்கு பானகமாக செய்யலாம், அல்லது வெறும் பாலில் ஏலக்காய், மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டு நாட்டு சர்க்கரை, வெல்லம் கலந்து கருப்பட்டி கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். என்ன இருக்கோ அதை வந்து செஞ்சு செஞ்சாலே போதும். ஏற்றுக்கொள்கின்ற எளிய தெய்வம் தான் நமது வாராகி தாய். கிழங்கு வகைகள், கடலை வகைகள், இந்த மொச்சைப்பயிறு, சுண்டல், இந்த மாதிரி நீங்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சு எளிமையாக வாராகியை வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இருபத்தி ஓரு முறை சொன்னாலே போதும், நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும் வாராகியால். இப்போது அந்த சகல சௌபாக்கியம் தரும் வாராகி மந்திரத்தை வந்து பார்க்கலாம். ஓம் சியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இதுதான் வந்து இந்த மந்திரம். அற்புதமான அழகான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த பஞ்சமி அன்னைக்கு, வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இருபத்தி ஓரு முறை தாராளமாக சொல்லலாம். இந்த மாதிரி அந்த வாராகிக்கு பஞ்ச தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த எளிய நெய்வேத்தியம் வச்சு அன்னையை அலங்காரம் செஞ்சு இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வளங்களையும் செல்வ வளங்களையும் வாரி வழங்குவாள், சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்குவாள் வாராகி அன்னை. அற்புதமான எளிமையான மந்திரம். நிச்சயமாக வழிபடுவதற்கு எளிமையான நம்ம அன்னை போன்றவள் தான் இந்த வாராகி அன்னை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வாராகியை வழிபடுவதற்கு எந்த தயக்கமோ எந்த ஒரு பயமோ உங்களுக்கு தேவையே கிடையாது. நிச்சயம் வாராகி அன்னையை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு ஒரு பெற்ற தாயிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பும் அக்கறையும் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் போக்கி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் செல்வ வளங்களையும் வாரி வழங்குவாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.